வணக்கம், welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஆயிரத்தி பதினேழு ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு பிளான் பண்ணி கட்டக்கூடிய ஒரு அழகான three B H K duplex type independent வில்லாவை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ப்ராப்பர்ட்டி பற்றின விஷயத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்க்குறதா அந்த வீடுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு எலிவேஷன் இதுதான், ஃப்ரண்ட் எலிவேஷன் இதுதான். நல்லா இருக்குது உங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஒரு கேரளா ஸ்டைலில் இந்த வீட்டோட எலிவேஷனை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வீட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங் ஏரியா கிடைக்குது. ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு பார்க்கிங் ஏரியா அப்படின்னு சொல்லலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா guduvanchery யிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய Madambakkam அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க அமைஞ்சிருக்கு. வீடு வந்து உங்களுக்கு சவுத் ஃபேஸிங் பார்த்து அமைச்சிருக்கிறாங்க. இண்டிபெண்ட் போர்வெல், செப்பரேட் காம்பவுண்டோட அமைஞ்ச தனி வில்லாங்க இது. வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் first quality teak wood main door. நல்லா இருக்குது, டோர் அழகாக இருக்குது. உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு மனை, பில்டிங் அப்ரூவ்லாம் வாங்கி தான் வீடு உங்களுக்கு கட்டியிருக்கிறாங்க. நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு ரொம்ப சூப்பராக இருக்குது, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கேரளா மாடல் டைப்பில் இந்த வில்லாவை கட்டியிருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. லிவிங் ஹால் பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்பேசிஸாகவே இருக்குங்க. கீழே வந்து ஒரு லிவிங் ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் சைடில் அசஸ் பண்ணுற மாதிரி அந்த பக்கமும் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஸோ இங்கேருந்து நீங்கள் ஹாலோட ஃபுல் வியூ பார்க்குறீங்க. லெஃப்ட் சைடில் இந்த சின்னதாக தெரியுது வந்து பூஜைக்கான ஏரியா இது. ஸ்டெப்புக்கு கீழே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ஏரியா. ரைட் சைடில் திரும்பினீங்கன்னா கிச்சன். ஸ்ட்ரெயிட்டாக தெரியுறது ஒரு பெட்ரூம். இப்போ நம்ம பார்க்குறது கிச்சன் பார்த்துட்ருக்கோம். கிச்சன் நல்லா ஸ்பேசிஸாகவே இருக்குது. எஸ்எஸ் சிங்க்கு, கிரானைட் ஸ்லாப் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா வென்டிலேஷன் நல்லா இருக்குங்க. நல்லா பெரிய செல்ஃபாகவே கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டு, ஜன்னல் எல்லாமே பக்காவாக இருக்குது. கிச்சன் நல்லா உங்களுக்கு வெளிச்சமாக இருக்குது, காத்தோட்டமாகவும் இருக்குது.
ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நீங்கள் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா நிச்சயமாக இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து கன்சிடர் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே, இப்போ நம்ம நேராக போயிட்டு அந்த பெட்ரூமை பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். இதான் வந்து ஃபஸ்ட் பெட்ரூமு. ஸோ இந்த பெட்ரூமில் ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Loft, shelf, A C plug point இருக்குது. வீடு நல்லா இருக்குங்க, வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்குது. நம்ம எதுவும் லைட்டிங்லாம் ஒன்றும் போடலை. நல்ல ஒரு அழகான டைல் செலெக்ஷன், சூப்பரான பெயிண்டிங்கு, எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு முடித்து வச்சுட்டாங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் அது வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் லோனுக்கு போகிறதா இருந்தாலும் போகலாம். எல்லாமே அஸ் பர் பிளான் படி பக்காவாக கட்டியிருக்காங்க. ஸோ அப்படியே நீங்கள் வெளியில் வந்துட்டோம்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு என்ட்ரன்ஸு, இதுக்கும் வந்து ஒரு மெயின் டோரு, ஒரு சேஃப்டிக்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. அந்த கார்னரில் லாஸ்ட்டில் தான் வந்து போர்வெல் இருக்குது. வீடு சுற்றி உங்களுக்கு இல்லை உங்களுக்கு ரெண்டு அடி செட்பேக் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். ஹேண்ட் ரயில்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்ல தான் கொடுத்துருக்காங்க. வீடு ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. சிக்ஸ்டி செவன் லேக்ஸ் ரேட்டு வந்து நெகோசியேட் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ஓனரு. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு லாபி இருக்குது. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. வீடு நல்லா இருக்குங்க, வந்து பாருங்கள், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஸோ ஸ்ட்ரைட்டாக தெரிகிறது வந்து ஒரு பெட்ரூம், லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூமை பார்த்துடலாம். இப்போது இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு டைல்ஸ் வேறு கலரில் போட்டிருக்காங்க. இதோட அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் வெஸ்டர்னில் கொடுத்துருக்காங்க. Loft, shelf, A C plug point, attach rest ரூமோடு இருக்கக்கூடிய செகண்ட் பெட்ரூம் இது. அடுத்ததாக இப்போ நம்ம தேர்ட் பெட்ரூம் பார்க்க போகலாம். வீடு நல்லா இருக்குங்க, உங்களுக்கு வெளிச்சமாக. லெஃப்ட் சைடில் திரும்பினா அந்த பக்கம் வந்து உங்களுக்கு பால்கனி இருக்குது, பெரிய பால்கனி. இப்போ நம்ம பார்க்குறது வந்து third bedroom. So as usual இதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. Loft, shelf, A C plug point இருக்குது. அட்டாச்சு ரெஸ்ட் ரூமும் இருக்குது.
டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கங்க உங்களுக்கு. Madambakkam ங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு guduvanchery ரயில்வே ஸ்டேஷன் ஃப்ளைஓவர் இறங்கி வந்தீங்கன்னா அந்தாண்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தான், நீங்கள் வர்றதே தெரியாது. ரொம்ப ஈஸி அப்ரோச்சு. ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு போக்குவரத்துக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு எந்த ஒரு ஃப்ளட் இஷ்யூ வந்தாலும் உங்களுக்கு அந்த பிரச்சனையும் இருக்காது. அதே போல் குடித்தண்ணி பிரச்சனையும் இருக்காது. அருமையான ஏரியா Madambakkam. ஸோ இந்த பக்கம் வந்துட்டிங்க அப்படின்னாக்க பெரிய உங்களுக்கு பால்கனி இருக்குது இந்த சைடில். ரொம்ப அழகாக இருக்குது பால்கனி. ஓகேங்க, இப்போ நம்ம மொட்டை மாடிக்கு போகலாம். உங்களுக்கு guduvanchery போக்குவரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி ஷேர் ஆட்டோ இருக்குது, பஸ்ஸு இருக்குது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஆர்எம் ஸ்கூல், வேளாமல் ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு ரெண்டு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வரும். இங்கே வீட்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லாம் நிறையா இருக்குது. Bharathiyar school, Roshini matriculation school, Neelan matriculation school, இது மாதிரி வீடு சரௌண்டிங்கில் எல்லாமே இருக்குது.